கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்திற்கு மத்தியில் மதிமுக கூட்டம் ஒன்றில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வைகோ பேசிய வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி இருக்கிறது. அதனை பார்க்கலாம்.
நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா? நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் 10-15 பேர் உயிர் போயிரும். பல இடங்கள்ல பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க 20 பேர் 30 பேர் இறந்துட்டாங்கன்னு 50,000 பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடும்போது 10-20 பேர் உயிர் போயிரும். இது புரியாம பல பேரு வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குக்குள்ள வந்தாங்க. எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணும் எடுபடல. அதெல்லாம் எடுபடாது. மிலிட்டரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணாதான் ஒழுங்கா ஓடுவான். இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனாலதான் போய் 10-15 பேருக்கு அறை கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம்ல நின்னாங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு காலைல செய்தி போடுவாங்க. மேல ரொம்ப பிரியமான 2-3 பேப்பர் இருக்கு. இந்த 50,000 பேர் ஓடுனதை போட மாட்டாங்க. வைகோ வந்தாரு, அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? இது என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க. அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட 1000 மடங்கு நான் வருத்தப்படுவேன்.
Download ShareChat.